லைட் ஹவுஸ் மேலே இருந்துள்ள வியூ. இந்த பிரிட்ஜு மேலே வண்டியெல்லாம் போதா? என்ன யூசுஃப், திருப்பி விளாக் பண்ணுறதுக்கு ஒரு வருஷமாக கிளம்பி வந்தாச்சு. பொழுது போல் சரி அப்படியே சுற்றி ஊரை சுற்றிட்டு வரலாம்னு கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி வந்த இடம் வந்துட்டு பாம்பன் பாலம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி. வாங்க அப்படியே விளாக்கில் போவோம். எப்போதும் போல் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் வந்துட்டு பாம்பன் பிரிட்ஜ், பாம்பன் கடல். எப்படி இருக்குது? எல்லாரும் பார்த்தா இருந்தால் மோஸ்ட்லி ராம்நாட்டில் உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. வெளியூர்காரவங்க பாருங்கள், யாரெல்லாம் இங்கே வரணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, கிளம்பி வாங்க. இதுதான் எங்கள் ஊரில் உள்ள ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் உள்ள முக்கியமான அடையாளம் பாம்பன் பிரிட்ஜ். நல்லா இருக்கா? பாம்பன் பிரிட்ஜெலாம் நடந்து போயிட்டுருக்கேன். அப்படி மேலே போய் பார்த்துட்டு அந்த புதுசாக கட்டுறாங்கல்ல ரயில்வே பிரிட்ஜ், அதையும் பார்த்துட்டு பழைய பிரிட்ஜையும் பார்த்துட்டு அப்புறம் கீழே இறங்கி போவோம். கீழே இறங்கி போயிட்டு அப்புறம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி ஃபுல்லாக விளாகை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்போ போல் சப் சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே நடந்து பாலத்தோட சென்டருக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த பாலத்தோட பிரிட்ஜு. இது வந்துட்டு பழைய ரயில்வே பிரிட்ஜு. ஜூம் பண்ணுற மாதிரி தெரியுதா? இது வந்துட்டு பழைய இது வந்துட்டு பழைய ரயில்வே பிரிட்ஜு. இது வந்துட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது புது ரயில்வே பிரிட்ஜு. இதுதான் இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரயிலெல்லாம் இதாயிரும், ஆப்ரேட் ஆரம்பிச்சிடும் இந்த இதில், இந்த பிரிட்ஜு மேலே. இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷமாவோ மூணு வருஷமாவோ மண்டபம் வரைக்கும் தான் வருது எல்லா ட்ரெயினுமே. இங்கே ராமேஸ்வரம் போகிறது கிடையாது. இதோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க, மண்டபத்தோட ஸ்டாப் பண்ணி அந்த பிரிட்ஜு ஒர்க்குனால. இப்போ பிரிட்ஜு வேறு முடிஞ்சிருச்சு. இனி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தொண்ணூறு பில்லர் போட்டிருக்கான். தொண்ணூறா இல்லையே, கூடவே போட்டிருக்கான் நினைக்கிறேன் பில்லர். எத்தனை பில்லர் தெரியல. இந்த இது வரைக்குமே எண்பத்தி மூணு வருது. இந்த பில்லர் தெரியுதா? இது வரைக்குமே எண்பத்தி மூணு பில்லரு. நேமா இங்கிட்ட ஒரு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது பில்லர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக இந்த பிரிட்ஜு. ட்ரை கலர், இந்தியன் ஃப்ளாகோட ட்ரை கலர் போட்டிருக்காங்க பாருங்க. இந்திய கொடியோட மூவனுக்கு மூவரணும். ஆளுகளை நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் போக முடியுமான்னு தெரில, பார்ப்போம். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் தெரிகிறது இந்த பக்கம் தெரிகிறது பாம்பன் வில்லேஜ்.
ஜூம் அவுட் பண்ணுறோம். இது பாம்பன் வில்லேஜ். இல்லை இந்த பக்கம்லாம் ஃபிஷிங் போட்டு கிடையாது, இந்த மீன்பிடி போட்டு இது சொல்லுவாங்கல்ல, ரோடை கிராஸ் பண்ணிக்கிறோம். இது சொல்லுவாங்கல்ல, என்னது அந்த லாஞ்சியா, பெருசு பெருசு ஃபிஷிங் போட்டு, விசைப்படகுன்னு சொல்லுவாங்க தமிழில். அது கிடக்கு. நல்லா காற்று, ஃபுல்லாக தென்னை மரம். அங்கே தெரியுறது, அங்கே ஒன்று தெரியுது பாருங்கள், அங்கே தெரியும், எனக்கு விரலுக்கு நேராக தெரியும், இந்த இடத்துல தெரியும், கேமராவில் தெரியாதுன்னு தெரில, ரொம்ப தூரம். அதான் வந்துட்டு விவேகானந்தர் மெமோரியல் ஹவுஸ். விவேகானந்தர் வந்துட்டு சி சிகாகோ மீட்டிங் போயிட்டு வந்துட்டு இந்த கான்ஃபரன்ஸ் போயிட்டு திரும்பி வந்து இங்கே தான் இறங்குனதா சொல்லுவாங்க. அதனால் வந்து இங்கே வந்துட்டு ஒரு இது கட்டி வச்சுருக்காங்க, அவங்களோட மெமோரியல் வச்சுட்டு. அங்கே போக முடியுமான்னு தெரில, பஸ் ஃபெசிலிட்டி இருக்கான்னு தெரில, இருந்தால் போகலாம் பார்ப்போம். இது வந்துட்டு பாம்பன் வில்லேஜ். கீழே போவோம். பாம்பன் வில்லேஜ் பாலத்துக்கு கீழே வந்தாச்சு. இது பாலம், இது பாலத்துக்கு கீழே. இது திரும்ப மாட்டேங்குதே கேமரா. ஓகே திரும்பிடுச்சு. ஃபுல்லாகவே வந்துட்டு கருவாடு காய வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃப்ரெஷ்ஷான கருவாடு. தெரியுதா? ஜூம் பண்ணுறேன் பாருங்க, தெரியுதா? நான் நிற்கிற இடத்துலையுமே என் காலு கீழேயுமே கருவாடு வச்சுருக்கான். இது கடல். ஆ ரயில்வே பிரிட்ஜுக்கு போவோம். மேலே மக்கள்லாம் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அங்கே தான் இருந்தால் அங்கேருந்து கீழே வந்தாச்சு. பாலத்துக்கு கீழே வந்தாச்சு. பாம்பன் பிரிட்ஜ் போட்டிருக்காங்களா? போர்டு போட்டிருக்காங்களா? நடந்து போவோம். எனக்கு கேட்டால் நடந்து போகலான்னு சொன்னாங்க, நடந்து பார்ப்போம். இந்த பிரிட்ஜு மேலே வண்டியெல்லாம் போதா? இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ண போகிறாங்க. இதுக்கு மேலே போகிறதுக்கு அலௌட் இருக்கு, அல அனுமதி இருக்கான்னு தெரில. ஸோ என்ட்ரன்ஸில் நின்றுக்கிட்டாச்சு. இங்கே ஒரு அண்ணன் வந்துட்டு மீன் பிடிக்கிறாங்க. சங்கு சங்குன்னா அந்த இது போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாறை கிளையில் உள்ள மீனப்பெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் உள்ள பழைய பாலம் வந்து மேன் லிஃப்டிங், அது மேனுவலாக லிஃப்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் நினைக்கிறேன். அப்படியே வெர்டிக்கலாக வந்துட்டு மேலே போகணும்னு நினைக்கிறேன்.
இதுதான் வந்துட்டு doctor doctor A P J Abdul Kalam அவங்களுடைய மெமோரியல். இந்த வருது பாருங்க. ஆக்சுவலி ரொம்ப பிஸியாக இருக்குது. உள்ள கேமரா அலௌ அலௌடு இல்லை. தெரியுதா? தெரியுதா? Mobile phone not allow, no mobile no camera please. இதுதான் அது, அவ்வளோதான். பஸ் ஏறி தனுஷ்கோடி போயிட்டு இருக்கோம். தனுஷ்கோடி போயிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுவோம். அங்கே இதில் முடித்த விலாகு பாம்பன் பிரிட்ஜில், அப்புறம் Rameswaram bus station bus stand வந்து அங்கேருந்து பஸ் ஏறி கோவில் வந்து கோவில்லேருந்து இப்போது தனுஷ்கோடி போயிட்டுருக்கோம். தனுஷ்கோடி முடிச்சுட்டு அடுத்து கோவில் ராமேஸ்வரம் கோயில், அப்புறம் டைம் இருந்தால் அவர் அப்துல் கலாமுடைய ஹவுஸ், அவங்க ஹவுஸ் போயிட்டு அப்புறம் அதோட விலாகை முடிச்சுக்குவோம். பார்ப்போம் என்னென்னு. ஆச்சு. இதுதான் அந்த எண்டு, அரிச்சல் முனைன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த எண்டு. எண்டு வந்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. இறங்கிட்டு ஃபுல் வியூ காட்டுறாங்க. இது ரெண்டு சைடும் கலர் டிஃப்ரென்ஸை பாருங்கள். கலரு, கடலோட கலரு. இதே ஒரு இது ஒரு கலராக இருக்குது. ஜூம் பண்ணுற தெரியுதா? அப்படி இந்த பக்கம் பார்த்தோம்னா இது வேறு கலரில் இருக்குது. இது ரொம்ப டார்க் ப்ளூவாக இருக்குது. அது லைட் ப்ளூவாக இருக்குது, ரொம்ப டார்க் ப்ளூவாக இருக்குது. இந்த இந்த கடல் வந்து இந்த தண்ணி வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஆக்ரோஷமாக அக்ரெசிவாக இருக்குது. தெரியுதா? பா, இங்கே பக்கத்தில் போய் அலைய பார்ப்போம். சவுண்ட் கேட்குதா? இதுதான் அந்த கடைசி tip, tip of India, Ramanathapuram side. இன்னொன்று இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது. அது ஒரு டிப்பு, இது ஒரு டிப்பு. இந்த பக்கம் இப்படியே போனோம்னா ஒரு முப்பது கிலோமீட்டரில் ஸ்ரீலங்கா போயிடலாம். முப்பது ஐம்பது கிலோமீட்டர் சரியாக தெரியல எனக்கு. முப்பது ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். முப்பது டு ஐம்பது கிலோமீட்டர்லாம் இருக்கும், கூட இருக்காது. சரியான கூட்டம் இன்றைக்கி. இன்றைக்கி சாட்டர்டேனால நல்லா கூட்டமாக இருக்குது. லைட் ஹவுஸ் மேலே இருந்துள்ள வியூ. இங்கே ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது தனுஷ்கோடியில், அதோட வியூ இது. டாப்பில் இருந்துள்ள வியூ. அதோட தான் இதே தான் அது. இந்த சைடு சி சைடு தமிழ் மேலே இந்த வியூ, அது இந்த லைட் ஹவுஸ் தான். ஐயோ, உள்ளே பார்த்தது இதுதான் லைட் ஹவுஸ். வியூ தெரிய மாட்டேன், கேமரா ஜூம் அவுட் ஆக மாட்டேன், அவ்வளோதான் வச்சிருக்கு ஜூம். இதுதான் அந்த லைட் ஹவுஸ். செட் பண்ணிட்டேன். இதுதான் அந்த லைட் ஹவுஸோட ஃபுல் ஹைட்டு, நூற்றி ஐம்பது மீட்ரு கிட்டத்தட்ட. அஞ்சு ஃப்ளோர் இருக்குது. அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. லா ஆக்சுவலி இன்றைக்கி வந்து லீ ஃப்ரீயாக நான் இல்லை ten ten rupees per head charge பண்ணுறாங்க. இது வந்து கோஸ்ட் கார்டோடது. இதுதான் அந்த வில்லேஜ், தனுஷ்கோடி வில்லேஜ். அந்த நைன்டீன் செவன்ட்டி நைன்டீன் சிக்ஸ்டி அந்த புயலில் அழிஞ்சு போன வில்லேஜ். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வண்டியில் வருவோம். அங்கேருந்து இந்த வண்டியில் வருவோம், அந்த மஹேந்திரா வேன் இல்லை மஹேந்திரா பிக்கப்பா, மஹேந்திரா பிக்கப் ட்ரக் மாதிரி இருக்கும், ஃபோர் இன்ட்டு ஃபோர், அதில் வருவோம். அதிலேருந்து இப்போ வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ஸு பஸ்ஸு இது வரைக்கும் வருது. அஞ்சு மணியோட இந்த கிராமம் அந்த ஏரியாவே க்ளோஸ் பண்ணுறாங்க. அஞ்சு மணி வரைக்கும். அஞ்சு மணிக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அஞ்சு அஞ்சரை ஆச்சு மணி. இப்போ கரெக்டாக அஞ்சு ஃபைவ் தேர்ட்டி ஆச்சு. அதுக்கப்புறம் அலோடு இல்லை நினைக்கிறேன் யாருக்கும் இந்த ஏரியாவில். பார்த்தீங்களா, ரொம்ப கொடுமையான விஷயம்ல. மக்கள் வந்து வீடு கட்டி எல்லாம் மாற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நைட்டோட நைட்டாக புயல் வந்து அதை அழிச்சிட்டு போய் எவ்வளோ கொடுமையாக இருக்கும். இது அப்போ நடந்தது. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்தது வயநாடு நிலச்சரிவு. சேமாக தான், இயற்கைக்கு முன்னால் மனுஷன் ஒன்றுமே இல்லை. ரொம்ப கொடுமையாக இருக்குல்ல. ஆனால் நல்லாயிருக்கு ஏரியா வந்துட்டு அந்த அப்படியே விட்டுருக்காங்க. சும்மா சூப்பராக கடல் காற்று வருது. இது அந்த இதோட மிஞ்சி தான் இருக்குது. அப்படியே வாங்க போவோம், அப்படியே போவோம். டைம் ஆச்சு, அஞ்சு அஞ்சரை ஆச்சு. லாஸ்ட் பஸ்ஸை பிடிச்சி ராமேஸ்வரம் போகணும். பழைய கால கட்டுமானம். இது என்னன்னு தெரில, சுடுகல்லா என்ன கல்லுன்னு தெரியலையா, கோரல் ரீஃப் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில.
எடுத்துட்டு அவங்க போ சொல்லிட்டாங்க. அப்ப ஐயோ
இன்னும் தனுஷ்கோடியிலேருந்து கிளம்பல, கிளம்ப போகிறோம். இப்போ தான் கிளம்புறோம். கிளம்பும் போது இங்கே நல்ல ஒரு சன்செட்,
நல்லா போயிருந்தா.
நல்ல சன்செட். அதுவும் போகிற வண்டி பார்த்தீங்கன்னீங்களேன், டெம்போ ட்ராவலரில் டிக்கெட்டு போட்டு போகிறோம். டெம்போ ட்ராவலர் டிக்கெட் முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா. இது ஒரு புதுவித அனுபவம்.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்துட்டு அப்துல் கலாம் ஐயாவோட வீடு. உள்ள கேமரா அலௌட் இருக்கான்னு தெரில, பார்ப்போம். உள்ளே போயிட்டு அலௌட் இருக்கான்னு அலோவ் பண்ணாங்கன்னு பார்ப்போம். ராமேஸ்வரம் கோயிலோட என்ட்ரன்ஸ், தெற்கு வாசல். இந்த விளாக் எதோட முடிச்சுக்கிறேன். காலையில் ஆரம்பிச்ச விளாக்கு மணி எட்டரை மணி ஆச்சு, ஏழரை மணி ஆச்சு, சாரி ஏழரை மணி ஆச்சு. கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். அவ்வளோதான், விளாக் எதோட முடிச்சுக்கிறேன். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much உங்கள் சப்போர்ட். மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.